எஞ்சிய என் வாழ்நாளில் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் உணர்வுகளுக்காக மட்டுமே நான் செயல்படுவது என்று தீர்மானித்திருக்கின்றேன். எப்படி என்று சொன்னால், சிங்கப்பூர் தமிழர்கள் எப்படி அந்த மண்ணோடு மண் சார்ந்து எப்படி தங்களை வளம்படுத்திக் கொண்டிருக்கின்றார்களோ, மலேசிய தமிழர்கள் எப்படி அந்த மண் சார்ந்து நடந்து எப்படி தங்களை வளம்படுத்திக் கொண்டிருக்கின்றார்களோ, அதே போல கர்நாடக தமிழர்களும் இந்த மண் சார்ந்து தங்களை வளம்படுத்தி நலம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னுடைய வாழ்நாளை இனி நான் அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே நான் என்னுடைய உறுதிமொழியை வழங்குகின்றேன். இது தேர்தல் சமயம் என்பதால் பல்வேறு கருத்துக்களை நான் இப்பொழுது பேச விரும்பவில்லை. ஏனென்றால் அவரவர்கள் இந்த தேர்தல் கட்டங்களிலே சிலரோடு ஒன்றிவிட்டிருக்கின்றார்கள். இனி இந்த தேர்தல் முடிந்த பிறகு கர்நாடக மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கின்றேன். கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழ் அமைப்புகளையும் சந்திக்க இருக்கின்றேன். கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழ் ஆர்வலர்களையும் என்னால் முடிந்த அளவுக்கு சந்தித்து பல்வேறு கருத்துக்களை ஒன்று திரட்டி அந்த கருத்துக்களை எல்லாம் ஒன்று திரட்டும் விதமாக தேர்தல் முடிந்தவுடன் அனைவரையும் அழைத்து கருத்துக்களை பரிமாறி அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே ஒரு ஒத்த கருத்தை உருவாக்கி அதன் பேரிலே இங்கே ஒரு தமிழகத்து அப்பால் கர்நாடக மாநிலத்தில் கர்நாடக தமிழர்களுக்காக ஒரு தளம் அமைப்பேன். அதற்காக தெரு தெருவாக சுத்தவும் தயாராக இருக்கின்றேன். இளைஞர்களை கூட்டி வர மிக முக்கியமாக இளைஞர்களை அழைத்து வருவேன், அழைத்து வருவேன். அழைத்து வந்து தமிழ் எழுச்சியை உருவாக்குவதற்கு என் வாழ்நாளில் நான் சாகும் வரை போராடுவேன் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றியை தெரிவித்து நான் இங்கே கேட்க வந்திருக்கிறேன், பேச வரவில்லை. எனவே உங்களுடைய தமிழ் அந்த கவிதைகளை நான் கேட்க எனக்கு ஆர்வத்துடன் இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய வார்த்தைகளை இதோடு முடித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.